Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் மைதா மாவை வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப நல்ல ஸ்வீட்டு, ரொம்ப டேஸ்டான ஸ்வீட்டு. அதை தான் நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கால் கப் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கால் கப் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடாவும் ஒரு சின்ன பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் மைதா மாவு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். முதல்ல இதை நல்லா பிசைஞ்சுக்கிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை எடுத்துக்கலாம். இதை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி இதையும் நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கலாம். இதில் ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் திக்கான சைஸாக தேய்ச்சிக்கலாம். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி சமமான சதுரமாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு கப் சுகர் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சுகர் கரையிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இது லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம து வெட்டி வச்ச இந்த துண்டுகளை அதில் பொரிச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம்.
இதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம பொரிச்சு எடுத்ததை இந்த ஜீராவில் போட்டுக்கலாம். அதுக்கு தான் இதை ரெண்டு நிமிஷத்தில் கொதிக்க வச்சு இறக்குனேன். எப்பொழுதும் ஜீனி கரைஞ்சதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைப்போம். இந்த ரெண்டு நிமிஷத்தில் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த நம்ம பொரிச்சு போட்ட இதோட சேர்த்து இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான இனிப்பான இந்த ஸ்வீட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டான ஸ்வீட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.